வணக்கம் ரூட் நம்பர் செவன்டீன் இந்த படம் வந்து மலையாளத்துல இருந்து ஒரு டைரக்டர் மலையாளத்தில இருந்து ஒரு ப்ரொடியூசர் மலையாளத்தில இருந்து ஒரு சினிமாட்டோகிராஃபர் இப்படி அங்க இருந்து இங்க வந்து ஒரு நல்ல படம் தமிழ்ல எடுத்திருக்காங்க நல்ல விஷயம் அதுக்கு வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் மார்க்கெட்டிங் வந்து ஒரு பெரிய செலவு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் எவ்வளவு என்ன செலவு பண்ணாலும் இந்த ஊடகத்துறை இல்லாம சாத்தியமே கிடையாது அதனால நீங்க எல்லாரும் இந்த ரூட் நம்பர் செவன்டீன் படத்தை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இதை பெரும் வெற்றி படம் வாங்கி கொடுக்கணும் எல்லாத்தையும் ரொம்ப தாழ்மையோட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் இப்ப இயக்குனர் பேசுவார் வணக்கம் ஃபர்ஸ்ட் தொடக்கத்திலேயே நம்ம பேசியிருந்தோம் உங்க சப்போர்ட் இல்லாமல் எங்களுக்கு முன்னாடி மூவ் பண்ணி போக முடியாது அப்படின்னு இப்போவும் அதுதான் சொல்கிறேன் நிறைய மைனஸுகள் இருக்கும் எனக்கு தெரியும் அந்த மைனஸுகளை எல்லாம் தாண்டி அதில் இருக்க ப்ளஸ்களை மட்டும் நீங்கள் மனசில் எடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் மைனஸுகள் இருக்கிறத நிச்சயமாக நாங்கள் திருத்தி திருத்திப்போம் அடுத்த படத்தில் ஏன்னா இதில் இன்னும் எதுவும் பண்ண முடியாது மைனஸுகள் வந்ததை நீங்கள் மன்னிச்சுக்கோங்க நிச்சயமாக எங்களை சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு ஒரு வெற்றி படமாக இது அமைகிறதுக்கான எல்லா ஹெல்ப்பும் பண்ணுங்க என்றைக்கும் மீடியா கிட்ட நன்றி உள்ளவங்களா நாங்கள் முழுசா எங்க டீமே இருக்கோம் இந்த இன்னைக்கு இதில் பார்த்ததுல எல்லா பிளஸுக்கும் காரணம் என்னோட டீம் என்னோட ப்ரொடியூசர் என்னோட கேமராமேன் என்னோட மியூசிக் டைரக்டர் என்னோட சவுண்ட் டிசைனிங் டீம் அப்படின்னு ஆரம்பிச்சு என்னோட படத்துல ஒர்க் பண்ண ப்ரொடக்ஷன் பாயில இருந்து என்னோட லைட் பாய் வரையும் என்னோட டீமா என் கூட நான் நினைச்சதுக்காக உழைச்சாங்க அதனோட தான் அந்த பாசிட்டிவ்ஸும் பிளஸும் அது அது அதுக்காக அவங்கள்ட்ட எல்லாருகிட்டையும் நான் இப்போ நன்றி சொல்கிறேன் அது கூடவே எங்களுக்கு வேண்டி நீங்கள் மைனஸுகள் எல்லாம் மறந்து நல்லது ட்ரெஸ்ஸை எழுதுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதற்கும் ஒரு பெரிய நன்றி ரொம்ப தேங்க்ஸ் யாரு ஹீரோ ஹீரோ அப்படின்னா இதுக்கு கொஞ்சம் கரெக்ட் பதில் என்ன அப்படின்னா நான் என்ன நினைச்சனா என் படத்துல இப்ப ஒரு நாலு பேர் வராங்கன்னா நாலு பேருக்கும் முக்கியத்துவம் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் நாலு பேருக்கும் முக்கியத்துவம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதுல ஒரு ஆள் எண்ணில மட்டும் ஒரு ஆள் ஹீரோவா மாறுவாரு மற்ற ஆனா மீதி எல்லா ஏரியாலையும் அவங்க வந்து அவங்களுக்கான வேலைகள் இப்ப ஹீரோன பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட மேக்சிமம் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும் நான் வந்து மேக்சிமம் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அதுதான் பண்ணியிருக்கேன் இன்ன ஆள் ஹீரோ இன்ன ஆள் வில்லன் அப்படின்னு நான் மாத்தல சந்தர்ப்ப வசல் சிலவங்க வில்லனா மாறுறாங்க ஆனா இருந்தாலும் கடைசியில நியாயம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதைத்தான் நான் எண்ட்ல காட்டுறேன் அப்ப அவர் ஹீரோவா மாறுறாரு அந்த செகண்ட்ல மட்டும் Aber da kann ich nicht mehr. Okay, Hiroin. Yes.

பார்த்ததுக்கு அப்புறம் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் தட் இஸ் கோயிங் இன்சைட் பாத்தண்டர்ஸ்ட் இன்சைட்ல அந்த எல்லாரும் என்ன பண்ணுவோம் லைக் வீ டூ சேம் திங் ஓவர் ஸோ அந்த சீன் வரும்போது ஐ டென்ட் ஃபீல் இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஆனால் இந்த மூவிக்கு அந்த சீன் ஆக்சுவலி வேணும் தென் ஃபீல் தட் டெப்த் பிட்வீன்

மேக்கப் எல்லாம் மேக்கப் இல்ல. சோலி அந்த களிமண்ணு தான் மட்டும் தான் இருக்கு. டைரக்டரோட என்னது அதுக்கு தான் ஒரு களிமண்ணு தான் இருக்கு. അല്ല டைரக்டரோட தலையில வந்து அத தான் இருக்கு. அந்த மாதிரி இல்ல அந்த கான்செப்ட் தான் இருக்கு. இந்த கேரக்டர் அந்த மாதிரி தான் வேணும் அது தான். சரிလေ அந்த உங்க ஹீரோ ஃபேன் கூட அந்த கடி ஏடுவீங்க அந்த குருவா வந்து. ஆ பண்ணீங்களா இங்க வந்து அது வந்து ஆக்சுவலி கேரளாவில வந்து ஒரு எக்ஸிபிஷன் போன சமயத்து அவங்க தந்தது இந்த ஸ்மால் வேர்ம் சோ இட்ஸ் அ புரோடீன் ஆக்சுவலி சோ அந்த டைம்ல இது கிடைச்சாச்சு ஸோ ஆயி சோ இவங்க எல்லாரும் அற்புதமா இருந்தாச்சு

அந்த குவாரியில ஒரு மூணு சைடு ஆல்ரெடி தோணுதுதான் மீதி வந்து தான் நாங்கள் வந்து ஃபுல் கவர் பண்ண வேண்டியது இருந்துச்சு கவர் பண்ணி மோனம் மேலே இருந்து இது பண்ண வேண்டியது எப்படி ஒரு ஒரு கொஞ்சம் இது பண்ண வேண்டிய இருந்துச்சு இருந்தாலும் ஒரு இருபது அடிக்கிட்ட இது பண்ணியிருந்தோம் தோண்ட வேண்டி வந்துச்சு மொத்தம் அது ஐயாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டு இது சேர்ந்துட்டு ரெண்டு குகையும் சேர்ந்துட்டு அப்போ தான் இத்தனை பேரை நிற்க வைக்க முடியும் அதனால பண்ண வேண்டியது இருந்துச்சு

அந்த கிறிஸ்மஸ் நாள்ல அவனை கொண்டதுனால அதை டிசைனர் வச்சது அது டிசைனர் வந்து சார் அதை இதுக்குள்ள நான் இப்படி வச்சுக்கலாமா அப்படின்னாரு அதுல ஒரு இது லைட் ஸ்ப்ரெட் ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னாரு ஓகே அதுல வேற எதுவும் நான் எதிர் இது பண்ணல அதனால ஓகே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டேன் இல்ல மற்றபடி எந்த இதுமே அதுல பற்று அதிகமா ஆ நிச்சயமாக என்னோடய ஃபஸ்ட்டு படம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தூய தமிழில் தான் பேர் வச்சிருவேன் தாய் நிலம் அப்படின்னு அந்த படம் ரிலீஸ் ஆகலை இலங்கை தமிழர்களோட வாழ்வியலை வச்சு பண்ணியிருப்பேன் என்னென்னா எனக்கு நான் பிறந்தது தமிழ்நாட்டில் வளர்ந்தது தமிழ்நாட்டில் படித்தது தமிழ்நாட்டில் எனக்கு மலையாளம் பேச தெரியும் படிக்க தெரியாது எழுத தெரியாது ஆனால் கேரளாவில் இப்போ கொஞ்ச நாளாக கல்யாணம் பண்ணது கேரளா அப்படின்னால அங்கே நிற்கும் போது எனக்கு தமிழ் கொஞ்சம் ஏன்னா அங்கே வீட்டில் பேசி மலையாளம் அவங்கள்ட்ட பேசுனதுனால கொஞ்சம் தமிழமுள்ள மலையாளம் கலந்து வருமே தவிர எனக்கு நூறு சதவீதம் தெரிஞ்ச மொழி வந்து தமிழ் மட்டும்தான் இல்ல என்ன அப்படின்னா ஜுடிசர் ஆல்ரெடி மலையாளத்துல நிறைய படம் பண்ணவர் ஆக்டரா ஹீரோவாலாம் பண்ண அப்ப இதுல நான் ஃபர்ஸ்ட் அவருக்கு ரோலே கொடுக்கல நான் உங்களுக்கு ரோல் இல்லைன்னு தான் சொன்னேன் ஏன்னா அவர் தொப்பையோட இருந்தார் எனக்கு ஒரு போலீஸ் ரோல் தொப்பையோட இருக்கு அவருக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு விட்டுட்டேன் ஆனா அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரு ஜிம்முக்கெல்லாம் போய் வெளிஞ்செல்லாம் வந்தாரு வந்த பிறகு போவமா இருந்துச்சு ஓகே நம்மளுக்கு இந்த படம் வேற பண்றாரு சரி அப்போ ஒரு ரோல் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்தது ஜித்தன் சார் என்ன அப்படின்னா அவருக்கு இப்போ ஒரு தெலுங்கு படம் போய்கிட்டு இருக்கு அந்த தெலுங்கு படம் போறதுனால அவருக்கு இன்னைக்கு சந்தர்ப்பம் ஏன்னா உண்மையிலேயே நேற்றுக்கு தான் நாங்க பிளான் பண்ணி ஒரு வாரம் முன்னாடி நேத்தைக்கு அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம்

ஒரு சீனியா கிட்ட போய் பேசுறது ஒரு ஊரு இன்சு வந்து காட்டூன்ல மாட்டிரு சஜீப் இவருக்கு போய் இங்க இன்சுகிட்ட பேசும்போது அவரு வந்து தாவல் படம் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க கண்டிப்பா எப்போ வேலையை பார்த்தா மாதிரி

இம்ப்ரூவைஸ் பண்ணாரு எனக்கு வந்து டைலாக் போயிருந்த என்ன ரொம்ப நாளாக கேரளாவில் இருக்கிறனால மலையாளம் வார்த்தைகள் ஒருவேளை வரலாம் அப்போ வந்து நான் டைலாக் அவர்கிட்ட கொடுத்துருவேன் கொடுத்துட்டு சார் கொஞ்சம் சொல்லுங்க அப்போ சொல்லுவாரு நம்ம இப்படி போகலாம் சார் இப்படி போகலாம் சார் அப்படின்னு அப்படி நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணாரு அவர் அவர் உண்மையிலேயே வந்து அது மட்டும் இல்ல எனக்கு வந்து இந்த படம் நடக்கிற டைம்ல என்னோட அசிஸ்டன்ஸுக்கு நாலு பேருக்கு கொரோனா பாசிட்டிவ் அவங்கள யாருக்கும் வர முடியல வர முடியாத டைம்ல கூட சார்தான் பண்ணாரு அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணாலே உண்மையிலே அவர் வந்து நிறைய கிரியேட்டிவா எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்காரு என்ன அப்படின்னா அந்த ஒரு டயலாக் இருந்துச்சு அது அந்த ஒரு டயலாக் வந்து இதாயிருது என்ன அப்படின்னா நான் போயிட்டு வரேன் நீங்க இருங்க அப்படின்னு ஒரு டயலாக் இருக்கும் ஏன்னா அவர் பையனோட பிறந்த நாளுக்கு அவர் வந்து உள்ள வர்றாரு அப்போ நீங்க வர வேண்டாம் அப்படிங்கறது அவரோட ஒரு தீர்மானம் அதான் அப்படி ஒரு டயலாக் இருந்துச்சு ஆனா அது வந்து மிஸ் ஆயிருது அதனாலதான் ஒரு நிஜயமா அப்படி இல்ல சத்தியமங்கலம் அப்படிங்கறது நான் நினைச்சது வந்து ஒரிஜினல் கர்நாடகா சத்தியமங்கலம் நான் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு பேர் வச்சேன் அவ்வளவுதான் இது தென்காசி அந்த பக்கம் கேரளா பார்டர் கேரளாவுக்கும் தென் தமிழ்நாட்டுக்குமான ஒரு பார்டரா தான் நான் காட்டிருக்கேன் இல்லாம அது வந்து கர்நாடகா சத்தியமங்கலத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது அரசியல் நிச்சயமா அப்படின்னா எனக்கும் உங்களுக்கும் எல்லாம் இருக்கிற ஒரு அரசியல் இருக்கு நம்ம பூமியை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது அதைத்தான் அந்த வில்லனோட இதுலையும் நான் மரம் வெட்டி சாச்சி அப்படிங்கறத நான் வந்து ஒரு வார்த்தையால் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி இந்த அந்த இதை கொஞ்சம் மூடி நான் வந்து இது பண்றதுக்கு வேண்டிதான் அந்த இதுல ஒரு சீக்வன்ஸா வச்சேன் என்ன அப்படின்னா மரத்தையும் மண்ணையும் அழிக்காதே அப்படிங்கிறது அதை வந்து எனக்கு இந்த கதையில வேற அதிகமா சொல்ல முடியாது ஏன்னா இதோட டெம்பர் போயிடும்

கண்டிப்பா சப்போர்ட் பண்ணனும் இது நம்மளோட டீம் ஒரு சின்ன டீம் கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணனும் படம் நல்லா வரும்னு நினைக்கிறேன் थैंक यू ஆவர்ஸ் னா थैंक यू சர் வாங்க சர் థాంక్స్ சர் புஜேன் சார் ஓ சாந்தோஷ் கேமராமேன் சஞ்சேத் வணக்கம் தமிழ் ரொம்ப ப்ராப்ளம் એમ மேல எல்லாம் ഇനി ഉള്ള കയ്യിലൂടെ എത്തിക്കണം അത് മറ്റും താങ്കൾ എല്ലാവർക്കും വണക്കം ഫ്ൽ ബ് താങ്ക് യു ആൾ മീഡിയ ഫാർ കമ്മിങ് ഹിയർ കവറിംഗ് ദ്രസ് ഷോ അൻഡ് ദിസ് മീറ്റ് ಥ್ಯಾಂಕ್ ಯು ಜಾನ್ ಫಾರ್ ಅರೇಂಜಿಂಗ್ ದಿಸ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಪ್ರಸಾದ್ ಲಬ್ ಲಾಬ್ ಫಾರ್ ಪ್ರೊವೈಡಿಂಗ್ ದ ಏರಿಯಾ ಫಾರ್ ದ ಷೋ ನೌ ಇಟ್ಸ್ ಯುವರ್ ಟರ್ನ್ ಟು ಟೇಕ್ ದಿಸ್ ಮೂವಿ ಟು ದ ಆಡಿಯನ್ಸ್ ಸೊ ಎಲ್ಲರೂ ಹೆಲ್ಪ್ ಬಣ್ಣ ಇಟ್ ಹಾಸ್ ಟು ರೀಚ್ ದ ಆಡಿಯನ್ಸ್ ಫಾರ್ ಅಸ್ ಟು ಸಕ್ಸೀಡ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಎವ್ರಿ ಒನ್ ವಿಷ್ ಯು ಆಲ್ ಎರೀ ಹ್ಯಾಪಿ ಟ್ವೆಂಟಿ ಟ್ವೆಂಟಿ ಫೋರ್ Everyone, stay healthy, stay safe. God bless you all. Thank you. I am very happy. See, my team has done a wonderful job. Whatever job was given to them, uh, a good output has come. A good movie has come. Whether we succeed or not, it's not in our hands. Okay, we have done a good movie. Sometimes people will take it. Sometimes people will reject it, I like to accept it. But whatever it is, since the product is good, I am happy. I'll come back again in Tamil industry if you give me a good support. Thank you. Super sure. good has given me seventy five sure. screens. Sure. Sure. That's sure. good sure. enough, I feel. Fine. Fine, very fine. Okay? Okay. Thank you everyone. Thank you,